செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் நாமக்கல்லில் நீட் தேர்வுக்கான பயிற்சி மையத்தில் கலந்து கொண்ட மாணவர்களிடம் தொலைபேசி வாயிலாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல்.முருகன் தெரிவித்த வாழ்த்துச் செய்தி, திருப்பூரில் பின்னலாடைத் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மறுசுழற்சி குறித்து இன்று பிரதமர் மனதின் குரல் நிகழ்ச்சியில் தெரிவித்தது குறித்து மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. நாமக்கல்லில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் நீட் தேர்வுக்கான இலவச பயிற்சி மையம் இன்று தொடங்கப்பட்டது. இப்பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ள வந்திருந்த மாணவ மாணவியருக்கு புதுதில்லியில் உள்ள தனது அலுவலகத்திலிருந்து தொலைபேசி வாயிலாக வாழ்த்து தெரிவித்தார் மத்திய தகவல் ஒலிபரப்பு இணையமைச்சர் டாக்டர் எல்.முருகன். அவர் பேசுகையில்,
ஏழை எளிய மாணவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த நீட் பயிற்சி வகுப்பு பெற வேண்டும், அவர்கள் நீட்ல தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்றைக்கு இலவசமாக இந்த நீட் கோச்சிங் சென்டரை தொடங்கி வைத்திருக்கின்ற நிர்வாகிகள் உங்கள் அனைவருக்கும் மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய இலக்கு 2047 நாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைந்த பாரதமாக ஆக வேண்டும் என்பது. அந்த நோக்கத்தோடு நாம் இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய இளைய சமுதாயத்தை முன்னேற்றும் விதமாக, இளைய சமுதாயத்தை பலப்படுத்தும் விதமான பல்வேறு திட்டங்களை நம்மளுடைய அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல நான் நேரடியாக உங்களிடத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு திட்டமிடுதல் இருந்தது. ஆனால் சில தவிர்க்க முடியாத காரணங்களால் இன்றைக்கு வர முடியவில்லை. அதற்காக உங்களிடத்துல வருத்தத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை உங்களிடத்தில் நேரடியாக வந்து உங்களிடத்தில் கலந்து கொண்டு உங்களிடத்துல பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள்லாம் நல்லபடியாக இந்த பயிற்சி முகாமை பயன்படுத்தி தங்களுடைய இந்த பயிற்சியை பெற்று நீங்கள்லாம் வருங்காலத்தில் நல்ல மருத்துவர்களாக வர வேண்டும், தலை சிறந்த மருத்துவர்களாக வர வேண்டும், வந்து இந்த சமுதாயத்திற்கு உங்களுடைய சிறப்பான பங்களிப்பை ஆற்ற வேண்டும். அதற்காக நீங்கள்லாம் கடுமையாக உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
திருப்பூரில் பின்னலாடைத் துறையில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மறுசுழற்சி குறித்து இன்று மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியதற்காக தொழில்துறையினர் நன்றி தெரிவிப்பதாக எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டத்தில் பின்னலாடை மற்றும் அதனை சார்ந்த தொழில் நிறுவனங்கள் ஏராளமாக உள்ளது. இதில் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட தொழிலாளர்கள் பல லட்சம் பேர் தங்கி பணியாற்றி வருகின்றனர். பின்னலாடை துறையில் சாயம் ஏற்றுதல் என்பது மிக முக்கிய பணியாக இருந்து வருகிறது. சாயம் ஏற்றுதலுக்காக பல கோடி லிட்டர் தண்ணீர் அன்றாடம் தேவையாக இருந்து வருகிறது. இந்த தண்ணீர் தேவையை தீர்ப்பதற்காக பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்கிற திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது.
பூஜ்ய திரவ வெளியேற்றம் என்பது ஒரு விரிவான கழிவுநீர் சுத்திகரிப்பு செயல்முறையாகும். இது சுற்றுச்சூழலில் எந்த திரவ கழிவுகளும் வெளியேற்றப்படுவதில்லை என்பதை உறுதி செய்கிறது. இந்த முறை கழிவுநீரை சுத்திகரித்தல், மறுசுழற்சி செய்தல் மற்றும் மீண்டும் பயன்படுத்துதல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. இதன் மூலம் புதிய நீர் உட்கொள்ளலை கணிசமாக குறைத்து சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாட்டை குறைக்கிறது. குறிப்பாக ZLD உப்பு நீக்கம் கழிவுநீரிலிருந்து மொத்த நீரில் 75% முதல் 90% மீட்டெடுக்க முடியும். இது ஜவுளி தொழிலுக்கு ஏற்ற உயர் மீட்பு செயல்முறையாக அமைகிறது. இதன் மூலம் சாயம் ஏற்றிய நீரை மறுசுழற்சி செய்து மீண்டும் சாயம் ஏற்றுவதற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதனால் தண்ணீர் தேவை கணிசமாக குறைந்து நிலத்தடி நீர் எடுக்கப்படுவது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது.
என்னுடைய பெயர் காந்திராஜன், திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர் சங்கத்தினுடைய தலைவர். மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மனதின் குரல் நிகழ்ச்சியில் திருப்பூரில் செயல்பட்டு வரும் ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் மறுசுழற்சி முறையை மனதின் குரல் நிகழ்ச்சியில் பேசியது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. அவருடைய பேச்சு எங்களை இந்த தொழிலை இன்னும் மென்மேலும் வளர்த்த உத்வேகம் கொடுப்பதாக அமைந்துள்ளது. இன்று படிப்படியாக எக்ஸ்போர்ட்டினுடைய வளர்ச்சியின் பொறுத்து இன்று 18 பொது சுத்திகரிப்பு நிலையங்கள் அமைத்து 60 தனியார் சுத்தி நிலையங்களை அமைத்து ZLD என்ற ஒரு கான்செப்டை திருப்பூரில் கொண்டு வந்து ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ் என்ற முறையில் 10 கோடி லிட்டர் நாங்கள் மறுசுழற்சி செய்து வருகிறோம். எங்கள் நிறுவனங்களிலிருந்து வரும் கழிவு நீர்களை சுத்தம் செய்து தினமும் 10 கோடி லிட்டர் மறுசுழற்சி என்ற முறை திரும்பவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
வேலூர் மாவட்டத்தில் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர் பயன்பெறும் வகையில் இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டது குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
முதியோர்கள் மனரீதியாகவும் சமூக ரீதியாகவும் ஆரோக்கியமாக வாழ மத்திய மாநில அரசுகள் அவர்களின் நலனுக்காக இலவச மருத்துவ சிகிச்சை, மருத்துவ காப்பீடு திட்டங்கள், ஓய்வூதியம், முதியோர் இல்லங்கள் என பல்வேறு நலத்திட்டங்களை அறிவித்து செயல்படுத்தி வருகிறது. வேலூர் மாவட்டம் அடுக்கம்பாறையில் உள்ள அரசு தலைமை மருத்துவமனையில் முதியோர்களுக்கென தனி சிகிச்சை பிரிவு துவங்கி நோயாளிகளாக வரும் முதியோர்களுக்கு தங்கும் வசதி ஏற்படுத்தி தரமான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிகிச்சைக்காக வரும் முதியோர்கள் இயற்கையான சூழலை உருவாக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்ட இயற்கை பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பூங்காவில் நிழல் தரும் மரங்கள், அமர்ந்து இளைப்பாற சாய்தள இருக்கைகள், உறவினர்களுடன் பேச வசதிகள், குடிநீர் வசதிகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் நோயாளிகளும் அவர்களுடன் வரும் உறவினர்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இந்த மேம்படுத்தப்பட்ட இயற்கை பூங்காவை திறந்து வைத்து கல்லூரி முதல்வர் டாக்டர் ரோகிணி தேவி கூறும்பொழுது,
வேலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் முதியோர்களுக்காக சிறப்பான ஒரு இயற்கை முறையிலான ஒரு பூங்கா அமைக்கப்பட்டுள்ளது. இந்த இயற்கை முறையிலான பூங்காவானது நமக்கு ஜீரியாட்ரிக் வார்டில் உள்ள நோயாளிகள் இயற்கை முறையிலாக அவர்கள் மனநலத்துடனும் மற்ற ஒரு வாக் ஏரியாவும் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்க இயற்கை முறையில அவங்களோட மன ஸ்ட்ரெஸ்ஸுகளையும் நீக்கி அவர்கள் இயற்கை முறையிலாக ட்ரீட்மெண்ட் செய்து கொள்ள ஏதுவாக இந்த பார்க் அமைக்கப்பட்டுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். மூத்த குடிமக்களுக்கான பிரதமரின் சுகாதார காப்பீட்டு திட்டம் குறித்த முழுமையான தகவல்களை அறிந்து கொள்ள 14555 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ள வேண்டும் என்று சுகாதார அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் கூறப்பட்டுள்ளது. பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நீர் சேமிப்பு மக்கள் இயக்கமாக உருவெடுத்துள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் கூறியுள்ளார். ஆரோக்கியமான வாழ்விற்கு யோகா பயிற்சி மேற்கொள்வது அவசியம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நம் நாட்டின் பாரம்பரிய மருத்துவம் ஆயுர்வேதம் மற்றும் யோகா சர்வதேச நலனில் பெரும் பங்காற்றி வருவதை பிரதமர் தமது Mann Ki Baat உரையில் தெரிவித்துள்ளதாக வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.